வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astroselvendran பேசுகிறேன். நம்ம திருமணம் சம்பந்தமான தோஷங்கள் வரிசையில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தோஷம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தோஷம் செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி தெரியாத நபர்களே தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து நான் பார்த்துட்டு இருந்த நிறையா சினிமாவிலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் தோஷம் இருந்தால் வந்து கல்யாணம் ஆகுது, செவ்வாய் தோஷம் இருந்தால் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து யாராச்சும் இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நிறையா வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் தோஷம் வந்து ரொம்ப ஒரு காமனான விஷயமா வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம செவ்வாய் தோஷம்னா என்ன, செவ்வாய் எங்கெங்கே இருந்தால் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷத்தை வந்து ப்ராப்பராக வந்து எப்படி பார்க்குறது, ஸோ அந்த செவ்வாய் தோஷத்துக்கான விதிவிலக்குகள்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் ஒரு வேளை இருந்ததுன்னா ஸோ அவங்களுக்கு வந்து எந்த எந்த கோயிலுக்கு போனால் அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும், எப்படி வந்து பரிகாரங்கள் பண்ணுறது சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் அந்த பரிகாரம் சம்மந்தப்பட்ட கோவில்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லைனா உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஏன் உங்கள் வீட்டிலேயோ கூட யாருக்காவது செவ்வாய் தோஷம் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கும் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கூறி இப்போ நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே வந்து போவோம். ஓகேங்களா? இப்போ பொதுவாகவே வந்து செவ்வாய் தோஷம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. ராசி கட்டத்தில் வந்து நம்ம எடுத்து பார்த்தாவே தெரிஞ்சிடும். செவ்வாய் வந்து லக்னத்துக்கு வந்து 1லேயோ இல்லைனா 2லேயோ 4லேயோ 8லேயோ இல்லைனா 12லேயோ வந்து செவ்வாய் இருந்தாருன்னா அந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான தகவல். ஆனால் ஒரு சில புக்கில் வந்து என்ன போட்டிருக்கோம், நம்ம லக்னத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, ராசிக்கும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில புக்கில் போட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து உண்மையான விட்டால் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம வெளிப்படையாக பார்க்குற லக்னத்தை பார்க்குறப்ப வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி தெரியாது. ஓகேங்களா? அதே சமயத்தில் வந்து ராசிக்கு பார்க்குறப்ப வச்சுக்கோங்களேன், சந்திரன் இருக்கிற இடத்துலேருந்து பார்க்குறப்ப செவ்வாய் வந்து நான் சொன்ன இடங்கள்லாம் நான் 1 2 4 8 4 7 8 12. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் வேலை செய்யுது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா 50% தான் வேலை செய்யுது. லக்னத்திலிருந்து பார்த்திங்கன்னா 100% வந்து செவ்வாய் தோஷம் வேலை செய்கிறது வந்து நம்ம அனுபவத்தில் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ செவ்வாயின்னு சொல்கிறோமே, அந்த செவ்வாய்னா யார்? ஃபஸ்ட் செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகன். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் நிகழ்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான காரகரமாக இருக்குது செவ்வாய் தான். செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து கோச்சாரத்தில் பயணிக்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து அந்த பூ பெய்தல் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? ஸோ அதேமாரி வந்து செவ்வாய் வந்து ரத்தத்துக்கான காரகிரகம். ஏன்னா விந்து உற்பத்தி ஆகிறதே வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் தான். ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக வந்து இந்த விந்து உற்பத்திக்கும் காரகமாக இருக்கிறனால ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவர்கள் வந்து இந்த தாம்பத்தியத்தில் நிறைவே கிடைக்காது. அதே சமயத்தில் வந்து மனைவிகளோட கருத்து வேறுபாடுகள், அந்த குழந்தை வந்து பிறந்த இறந்துடுறது, மிஸ்கேரேஜ் ஆகிறது, கரு உண்டாவதில் சிக்கல். ஓகேங்களா? அதேமாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட். ஓகேங்களா? விபத்துக்கு காரகரமும் வந்து செவ்வாய் தான். ஓகேங்களா? அந்த அப்படி இருக்கிறப்ப இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து மேரேஜ் பண்ணால் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து விபத்தில் வந்து யாராச்சும் இறந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது. ஆனால் அப்படிலாம் இப்போ கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் ரீசன் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணணும். ஏன்னா செவ்வாய் வந்து ரத்தத்துக்கான காரகரங்கிறப்ப அந்த காரகரங்கிறப்ப ரத்தம் சம்மந்தமான வியாதிகளையும் வந்து செவ்வாய் கொடுக்குறத வந்து நம்ம கண்கூட பார்க்க முடியும். ரத்தம் சம்மந்தமான வியாதிகள்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் கோளாறுகள், ஸோ அதேமாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிரணு குறைபாடு, அப்புறம் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி வந்து ரத்தம் சிந்தி மரணம் ஏற்படுவது, இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரகரங்க செவ்வாய் தான். ஸோ அதனால தான் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்தை வந்து செவ்வாய் தோஷம் தான் வந்து சேர்க்கணும். ஏன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும் இல்லையா? ஸோ அதனால் செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்தை வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற நபர்களை தான் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே இப்போ ராசிக்கும் நாம் வந்து அதே மாதிரி பார்க்கணும்னு சொல்லியாச்சு ஆல்ரெடி. சரி, ஓகே. இப்போ வந்து செவ்வாய் வந்து லக்னத்தில் இருந்தால் எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துவார்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். இப்போ பொதுவாகவே லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வேறு எந்த கிரகத்தை சம்மந்தமோ இல்லை குரு பார்வை இல்லாட்டி அவங்க வந்து ஒரு முரடனாகவும் இல்லைன்னா வந்து அவங்க முன்கோபியாகவும் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்கள ஹேண்டில் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய ஒரு குதிரை கொம்பாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா மனைவியை வந்து டாமினேட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நேராக ஏழாவது பார்வை வந்து ஏழாவது வீடை பார்க்குறதுனால ஸோ ஏழாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய லைஃப் பார்ட்னர் குறிக்கிறது. ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து அவங்க லைஃப் பார்ட்னரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் டாமினேட் பண்ணுவாங்க. அதாவது இவங்க சொல்கிறதா அவங்க கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாமினேட் பண்ணுவாங்க. சில சமயம் வந்து கை வாங்குறது, அடிக்கிறது, வன்முறை செயல்கள் இதெல்லாம் வந்து பண்ணுறது கூட வந்து செவ்வாய் தான். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறப்ப எப்படி லைஃப் பார்ட்னர் வந்து அவங்க கூட வந்து சந்தோஷமாக வாழ முடியும்? ஸோ மேரேஜில் வந்து ப்ராப்ளம் வருது இல்லையா? ஸோ அதனால் அந்த காலத்தில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு 20 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்துருவாங்க. பட் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வந்து டிவோர்ஸில் அப்ளை பண்ணி ஒரு 6-7 மாதத்துல வந்து டிவோர்ஸில் அப்ளை பண்ணுறதெல்லாம் வந்து நான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து லக்னத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து அந்த லக்ன அந்த அந்த நபருடைய குணத்தை வந்து கெடுக்கிறார். ஸோ அதேமாதிரி ஏழாவது பார்வை ஏழாவது வீட்டை பார்க்குறனால வந்து மனைவியிடமும் ஒரு சில நல்ல பேர்கள் வந்து வாங்குவதை அவர் தடுக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து முறிவை நோக்கி போகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலும் நம்ம செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிறோம். ஸோ அதேமாதிரி இரண்டாம் பாவத்தில் வந்து செவ்வாய் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இரண்டாம் பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறது தனமாக குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ குடும்பஸ்தானத்திலே வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசுகிற பேச்சு வந்து ரொம்பவும் வந்து ஒரு ஹார்ஸாக இருக்கும், ரொம்ப ஒரு ஃபயராக பேசுவார். அதாவது வெட்டு ஒன்று துண்டுன்னு அந்த மாதிரி பேசுவார். சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்திங்கன்னா அங்கே தாம் தூம்னு சொல்லிட்டு கத்துறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்து எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்ததுன்னா குடும்பமே கெட்டு போயிடும் இல்லையா? ஸோ இப்போ எப்படி வந்து குடும்ப அந்த லைஃப் பார்ட்னர் வந்து அவரோட சந்தோஷம் வாழ முடியும்? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பாவத்தை வந்து செவ்வாய் தோஷத்துலேருந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அதேமாதிரி வந்து நாலாவது வீடு. ஸோ அந்த நாலாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்தை நம்மளுடைய எல்லா விதமான சுகத்தையும் சொல்கிறது நாலாம் பாவம் தான். தாயாரே சொல்கிறது நாலாம் பாவம் தான். நமக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள், சொத்துக்கள், அசட்டு எல்லாமே வந்து ஃபிக்ஸ்டு அசட்ஸ், லேண்டு, விவசாய நிலம், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் இடத்துல இருக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து ஸ்டே பண்ணுறது. ஸோ எல்லாமே சொல்கிறது வந்து நாலாம் பாவங்கிற போச்சு. அந்த சுகஸ்தானத்தில் வந்து நான் செவ்வாய் வந்து தோஷத்தை உண்டு பண்ணிட்டாருன்னா அவருக்கு எந்த விதமான சுகமும் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஓகேங்களா? அவர் வந்து எல்லாமே இருந்தாலும் எல்லாமே இல்லாத மாதிரி ஒரு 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 விதமான விரக்தி மனநிலை. ஸோ எல்லாத்தையும் வந்து செவ்வாய் கொடுப்பார் சுங்களை. ஸோ இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில் வந்து கருத்து வேறுபாடுகள் வரதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுகஸ்தானம் இல்லையா? சுகஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்தாருன்னா கிட்டத்தட்ட அந்த தாம்பத்திய சுகமே வந்து கிட்டத்தட்ட கெட்டு போகணும். ஏன்னா அதுவும் சுகஸ்தானம் தானே. ஸோ அதனால் வந்து அதுவும் கெட்டு போன மாதிரி எடுத்துக்கிறனால வந்து அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகேங்களா? இப்போது நாலாம் வீடை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான வீடு வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது வீடு. ஓகேங்களா? நம்ம லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் ஏழாவது வீட்டை பார்ப்பான்னு சொன்னோம் இல்லையா? அதேமாதிரி ஏழாவது வீட்டில் செவ்வாய் இருந்தார்னா இதுதான் வந்து மிகவும் கடுமையான செவ்வாய் தோஷத்துலேயே வந்து மிகவும் கடுமையான செவ்வாய் தோஷம் எடுத்துக்கிங்கன்னா ஏழாம் பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறதா. ஏன்னா ஏழாம் பாவத்தில் செவ்வாய் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைஃப் பார்ட்னர் வந்து பார்த்திங்கன்னா நேராக ஏழாவது வீடை பார்க்குறனால அவங்க இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் நம்ம என்ன பார்த்தோம், இவங்க வந்து லைஃப் பார்ட்னர் வந்து டாமினேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதேமாதிரி ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாங்கன்னா அவங்க வந்து நேராக லக்னத்தை பார்க்குறனால ஒய்ஃபோட டாமினேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது லைஃப் பார்ட்னரோட டாமினேஷன் வந்து இவருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து அது ஏழாம் பாவம் வந்து கலத்திரஸ்தானங்கிறதுனாலையும் இவங்களுக்கு வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து கண்டிப்பாக அமைய மாட்டாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஸோ அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கிறனாலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேரேஜ் வந்து கிட்டத்தட்ட டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான வீடு வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது வீடு. இந்த எட்டாவது வீடு வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா நம்மளுடைய ஆயுள் ஸ்தானம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விபத்து, கண்டங்கள், வம்பு, வழக்கு, நோய், அசிங்கம் எல்லாத்தையுமே சொல்கிறது வந்து எட்டாம் பாவம் தான். அதில் ஒரு சில நன்மைகளும் இருக்குது. அதாவது திடீர் பண வரவு, உயில் மூலம் கிடைக்கக்கூடிய பண வரவு, அடுத்தவர்களுடைய பணம், ஸோ எல்லாமே சொல்கிறது வந்து எட்டாம் பாவம் தான். ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% வந்து கெட்ட விஷயங்களாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த எட்டாம் பாவத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறனால என்ன ஆகுனா நம்மளோட ஆயுள் ஸ்தானம் வந்து கொஞ்சம் பலவீனமாயிரும். அவங்க வெளியே போகிறப்ப சரி வரப்போ சரி பார்த்திங்கன்னா விபத்து நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதேமாதிரி வந்து எட்டாம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி அவங்களுடைய மாங்கல்ய ஸ்தானத்தை சொல்கிறது எட்டாம் பாவம் தான். ஸோ அந்த பாவத்தில் உட்காந்து இந்த செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தினார் என்றால் அவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு கணவனோ அல்ல மனைவியோ உயிரிழப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எட்டாம் பாவம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறப்ப வந்து 12ஆம் பாவம். 12ஆம் பாவத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா அயன சயன போகஸ்தானம்னு சொல்கிறோம். ஒருத்தருக்கு நிம்மதியான தூக்கம் வேணும்னா 12ஆம் பாவத்தில் வந்து சுபகிரகங்கள் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நிம்மதியான தாம்பத்திய சுகம், நீடித்த நிலைத்த தாம்பத்திய சுகத்துக்காக பார்க்குறோம்னா 12ஆம் பாவத்தை வந்து பார்க்கணும். அப்படிப்பட்ட பாவத்தில் போய் செவ்வாய் உட்காந்து தோஷத்தை உண்டு பண்ணிட்டாருன்னா இவங்களுக்கு வந்து தாம்பத்தியத்தில் வந்து எந்த ஒரு சுகமும் கிடைக்காது. ஸோ இதனால் வந்து இவங்க லைஃப் பண்ணுறதுன்னா வேற ஒரு பெண்களையோ வேற ஒரு ஆண்களையோ தேடி போவதற்கான வாய்ப்புகளும் ரொம்பவே இருக்குது. ஸோ அதனாலேயும் வந்து வீட்டில் பிரச்சனைகள் வர்றதுக்கும் இது வந்து விவாகரத்து வரைக்கும் வந்து செல்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தான் செவ்வாய் தோஷங்கள். ஸோ செவ்வாய் இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த மாதிரி தோஷங்கள் பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். சரி, ஓகே. இப்போ வந்து சரி ஓகே சார், என்னோடய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, இதுக்கு ஏதாச்சும் விதிவிலக்குகள் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருக்குது. ஸோ அந்த விதிவிலக்குகள் எல்லாமே வந்து தப்பிச்சு தான் வந்து செவ்வாயால் வந்து தோஷத்தை கொடுக்க முடியும். அது மோஸ்ட்லி ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து இந்த விதிவிலக்குகள் வந்து செவ்வாய் வந்து மாட்டிக்கிறார். ஓகேங்களா? தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் நமக்கு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருக்குது. ஸோ அந்த விதிவிலக்குகள் எல்லாமே நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதில் ஏதாச்சும் உங்கள் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விதிவிலக்குகள் வந்து ஏதாச்சும் ஒரு விதிவிலக்கு வந்து உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு விதிவிலக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. ஸோ ஆட்சியாக உச்சமான எப்படி சார்னா செவ்வாய் வந்து மேச ராசிலேயோ அல்லனா வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிலேயோ அல்லனா வந்து நம்ம மகர ராசிலேயோ சனியோட வீடான மகர ராசியிலோ செவ்வாய் இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து செவ்வாய் தோஷம் கிடையாது. ஓகேங்களா? இது ஒரு விதிவிலக்கு. ஸோ ரெண்டாவது விதிவிலக்குன்னு என்ன பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் கடகத்துலேயோ சிம்மத்துலேயோ, ஓகேங்களா, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனுசுலேயோ மீனத்துலேயோ இருந்தாருன்னா செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏன்னா செவ்வாய் அதோட நட்பு வீடுகளில் இருந்தாருன்னா செவ்வாய் தோஷம் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெண்டாவது விதிவிலக்கு. மூணாவது விதிவிலக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் இந்த சார் எனக்கு வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்தில் சிம்மத்தில் விருச்சிகத்தில் இல்லை, கடகத்துலேயும் இல்லை, அதே மாதிரி மகரத்துலேயும் இல்லை, ஓகேங்களா. இப்போ செவ்வாய் தோஷம்னு கேட்டிங்கன்னா அது அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அதுக்குன்னு ஒரு விதிவிலக்கு இருக்குது. ஒன்றும் இல்லை, குருவுக்கு வந்து 3 பார்வை இருக்குன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். குருவுக்கு வந்து 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. ஸோ அந்த குரு வந்து எங்கேயாச்சும் இருந்து அந்த செவ்வாயை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இல்லைனா செவ்வாயோட சேர்ந்து இருந்தாலும் செவ்வாய் தோஷம் வந்து கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து குரு அட்லீஸ்ட் இதில் தப்பிச்சா கூட வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வையில் வந்து மாட்டிக்கிறதுக்கு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குருவுக்கு 3 பார்வை இருக்கிறனால கண்டிப்பாக வந்து குரு வந்து செவ்வாய் எங்கேயாச்சும் அந்த விவரத்தை வந்து பார்த்துருவார். ஓகேங்களா? ஸோ இது வந்து மூணாவது விதிவிலக்கு. ஸோ நாலாவது விதிவிலக்குன்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா லக்ன சுபர்களின் சாரம் வாங்கியிருந்தாலும் லக்ன சுபர்களோட சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. உதாரணத்துக்கு இப்போ நாம் வந்து ஒரு ரிஷப லக்னம்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து இதில் இருக்கிறார், கன்னியில் இருக்கிறார்னு வச்சு, கன்னிலையா அப்போ செவ்வாய் வந்து ரிஷப லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தனுசில் இருக்கிறார். தனுசில் இருந்தால் செவ்வாய் தோஷம் வந்து விதிவிலக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ இருந்தாலும் எடுத்துக்கலாமே, ஒரு உதாரணத்தை எடுத்துக்கலாம். இப்போ ரிஷப லக்னத்துக்கு வந்து சுபர்கள்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி புதன். ஓகேங்களா? சனி புதன் சுக்கிரன். ஓகேங்களா? ஸோ செவ்வாய் பகவான் வந்து இந்த மூணு கிரகங்களை சனி புதன் சுக்கிரன் இந்த கிரகங்கள் நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தாலும் சரி, இந்த செவ்வாய் வந்து சனியோடையோ புதனுடையோ சுக்கிரனுடையோ சேர்ந்து உட்காந்துருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு நாலாவது விதிவிலக்கை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அஞ்சாவது விதிவிலக்குன்னு என்னென்னு பார்க்குறீங்கன்னா செவ்வாய் வந்து வேறு எந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து மோஸ்ட்லி தனியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வேறு மற்ற கிரகங்களோட சேர்ந்து இருக்கிற வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து செவ்வாய் வந்து சனியோட சேர்ந்திருந்தாலோ அல்லைன்னா வந்து செவ்வாய் சந்திரனோட சேர்ந்திருந்தாலோ அல்லைன்னா வந்து செவ்வாய் வந்து வேறு எந்த கிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் அது வந்து செவ்வாய் தோஷமாக வந்து நம்ம கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. அது வந்து செவ்வாய் தோஷம் கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நாலாவது விதிவிலக்கு. ஸோ அஞ்சாவது விதிவிலக்குன்னு பார்க்குறப்ப செவ்வாய் இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீடாக வந்து மிதுனமோ இல்லை கன்னியோ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் செவ்வாய் தோஷம் கிடையாது. இப்போ வந்து செவ்வாய் ரிஷபத்தில் இருக்கிறாருன்னா ரெண்டாவது வீட்டில் வந்து செவ்வாய் இருக்கிறாருன்னா ஸோ அது வந்து மிதுனமாக வருது இல்லையா, ஸோ அது வந்து செவ்வாய் தோஷம் கிடையாது. ஸோ அதேமாதிரி வந்து செவ்வாய் துலாமில் இருக்கிறாருன்னா, ஸோ அதேமாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மத்தில் இருக்கிறாருன்னா ரெண்டாவது வீடாக வந்து இப்போ சிம்ம லக்னம் செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கிறாருன்னா ரெண்டாவது வீடு வந்து கன்னியாக இருக்கிறனால ஸோ அதுவும் வந்து செவ்வாய் தோஷம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருக்குது. ஸோ இந்த விதிவிலக்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மாட்டாமல் இருந்தால் தான் செவ்வாய் தோஷம் வரும். ஸோ ஃபைனலாக அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விதிவிலக்கு. இப்போ வந்து நீங்கள் செவ்வாய் தோஷம் இருக்குது, உங்களுக்கு வந்து செவ்வாயோட தசாபுத்தியே நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து செவ்வாய் தோஷத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது, ஆனால் ஆல்ரெடி செவ்வாய் மகாதசை வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ராகு மகதாசை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ராகு மகதாசை நடக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தசை பற்றி ஆல்ரெடி முடிச்சதுனால செவ்வாய் தோசை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து அந்தளவுக்கு வந்து எஃபெக்டாக வேலை செய்யும். அந்த புத்தி பீரியடில் வேணால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் அந்த தசா நடத்துகின்ற கிரகம் வந்து நல்லா வலிமையாக இருந்து லக்ன சுபராக இருக்கிற பட்சத்தில் வந்து அந்த செவ்வாய் தோஷம் வந்து அந்தளவுக்கு வேலை செய்யாது. நீங்கள் தைரியமாகவே இருக்கலாம், செவ்வாய் தோஷம் வந்து வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம செவ்வாய் தோஷம்னா என்னென்னு பார்த்தோம்னா, செவ்வாய் தோஷம் செவ்வாய் வந்து எங்கெங்கே இருந்தால் தோஷத்தை உண்டு பண்ணுவாருன்னு பார்த்துட்டோம். அதே சமயத்தில் வந்து அதுக்கு என்னென்ன விதிவிலக்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கிளியராக வந்து ஓரளவுக்கு பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு செவ்வாய் தோஷம் நீங்கள் சொன்ன எந்த விதிவிலக்குகளையும் வந்து செவ்வாய் வந்து மாட்டல சார், எனக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் சொல்ல முடியுமா நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பரிகாரங்கள் இருக்குது. செவ்வாய்க்கான காரக கிரகம் வந்து பார்த்திங்கன்னா முருகன். ஓகேங்களா? ஸோ முருகப்பெருமானை வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபாடு பண்ணுறதுனாலையும், அதே சமயத்தில் வந்து இந்த செவ்வாய் பகவான் நவகிரகங்களை செவ்வாய் பகவான் வந்து நீங்கள் சாந்திப்படுத்துறதுனாலையும், நவகிரக சாந்தி ஹோமம் பண்ணுறதுனாலையும் நீங்கள் வந்து இந்த செவ்வாய் தோஷத்தோட வீரியத்தை வந்து குறைக்க முடியும். செவ்வாய்க்கிழமை அதாவது ஒரு 9லிருந்து ஒரு 13 வாரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் அபிஷேகம் இல்லைன்னா பால் அபிஷேகம் நீங்கள் செஞ்சுட்டே வந்தால் கூட போதும், செவ்வாயோட உங்களோட வீரியம் வந்து குறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு சில செவ்வாய் பகவானுக்கான ஸ்தலங்கள்னு சொல்லிட்டு ஒரு சில கோவில்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ஒரு சில கோவில்களை வந்து நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த கோவில்களுக்கு போய்ட்டு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷத்துக்கான வீரியங்கள் வந்து நல்லாவே குறையிறதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கோயிலில் வந்து முதன்மையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில். ரெண்டாவது கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிறுகுடி கோயில். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனி அடிவாரத்தில் இருக்கிற திருஆவினன்குடி. ஸோ நாலாவதாக இருக்கிற கோயில் பார்த்திங்கன்னா உத்தம சோழபுரம். ஸோ இந்த 4 கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கான விசேஷமான கோயில். இந்த கோயிலில் போய்ட்டு நீங்கள் ரெகுலராக வந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் செவ்வாய் தோஷத்துக்கான வீரியங்கள் வந்து கண்டிப்பாக குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Astroselvendran. நன்றி, வணக்கம்.